ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை உன் கையில் தருகிறேன். அதை நீ விரும்பியபடி வாழ்ந்து அனைவரது முன்னிலையிலும் உயர்ந்து காட்டு. என்னை தஞ்சம் அடைபவர்களும் என்னை நேசிப்பவர்களுக்கும் என் பெயரை உச்சரிப்பவர்களுக்கும் என் புகழ் உரைப்பவர்களுக்கும் என் மேல் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் என்றும் தலைமாடு காப்பேன். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ எப்படி யாருடன் எவ்வளவு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று விரும்பினாயோ அந்த வாழ்க்கையை உன் கையில் தருகிறேன். அதில் நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழு. எப்படி வாழ வேண்டும் என்ற ஆசையை நிறைவேற்றி தரும் வேளையில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நெறிகளை கூறுகிறேன், கேள். இரண்டு விஷயங்களை எப்பொழுதும் நினைவில் கொள். ஒன்று கடவுள், மற்றொன்று மதம். இரண்டு விஷயங்களை எப்பொழுதும் மறக்க வேண்டாம். அது என்ன தெரியுமா? ஒன்று பிறர் உனக்கு செய்த தீமை, மற்றொன்று நீ பிறருக்கு செய்த நன்மை. இவற்றை நினைவில் கொண்டு இருந்தால் இவற்றில் கர்ம பலனை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கும். யார் ஒருவரையும் தாழ்ந்து போக நினைக்காதே. அழிய வேண்டும் என்று சாபம் தராதே. உன் எண்ணம், சொல், செயல் மூன்றிலும் நேர்மையை மட்டும் பழகப்படுத்து. எப்படி வாழ்வாள் என்று பார்க்கலாம் என்ற மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டு. எல்லாம் தெரிந்து கொள்வதில் பக்குவம் அல்ல, எல்லாம் தெரிந்தும் தனக்கான நேரம் வரும் வரை அமைதி காப்பதே பக்குவம். யார் தன்னுடைய வேலையை அல்லது தொழிலை சரியாக செய்கிறாரோ அவர் எனக்கு மிகவும் பிடித்தவர். உன்னிடம் உள்ள அகந்தை, ஆணவம், இருமாப்பு இவைகளை எடுத்து சற்றே அமர்ந்து பொறுமையாக எனக்கு மலர்களை மாலையாக்கி என் ஆலயம் வந்து எனக்கு அளித்துவிடு. கவலைப்படாதே, நான் உன்னை நிறைவாக வாழச் செய்வேன். நீ என் குழந்தை. உனக்கு நீ ஆசைப்பட்டதை அமைத்து தருவது உன் அம்மாவாகிய எனது கடமை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.